தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை சேர்ந்த வணிகர்கள் ஜெயராஜ், அவரது மகன் பெனிக்ஸ் 2020 ஜூன் 19 போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். போலீசார் தாக்கியதில் இருவரும் இறந்தனர். இவ்வழக்கில் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர், எஸ்ஐக்கள் பாலகிருஷ்ணன், ரகுகணேஷ், ஏட்டுகள் முருகன், சாமிதுரை, போலீஸ்காரர்கள் முத்துராஜா, செல்லத்துரை, தாமஸ் பிரான்சிஸ், வெயில் முத்து ஆகிய 9 பேரை CBI அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்கள் மீது CBI தரப்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. Madurai மாவட்ட முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் 2 ஆண்டுகளுக்கு மேல் இவ்வழக்கு நடக்கிறது. இந்த வழக்கில் 132 சாட்சிகளில் இதுவரை 49 சாட்சிகளுக்கு மேல் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் உயர்நீதிமன்ற Madurai கிளையில் தாக்கல் செய்த ஜாமீன் மனு 4 முறை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. 5வது முறையாக அவர் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். வழக்கில் 49 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டுள்ளன. முக்கிய சாட்சிகளான போலீசார் ரேவதி, பியூலாவிடம் விசாரணை முடிந்துவிட்டது. எனக்கு கழுத்து பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. உடல்நலக் குறைவாலும் அவதிப்படுகிறேன். வயதை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்க வேண்டும். நான் சாட்சியங்களை கலைக்க வாய்ப்பில்லை. கடைசி காலத்தில் பேர குழந்தைகளோடு நேரம் செலவிட விரும்புகிறேன் என மனுவில் ஸ்ரீதர் தெரிவித்துள்ளார். இம்மனு நீதிபதி இளங்கோவன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது CBI தரப்பில் இந்த வழக்கில் ஒரு சாட்சியிடம் 28 நாட்களுக்கு மேல் குறுக்கு விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இதனால் விசாரணையில் தாமதம் ஏற்படுகிறது என தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, எந்த சாட்சியத்திடம் இவ்வளவு நாட்களாக குறுக்கு விசாரணை நடைபெறுகிறது என கேள்வி எழுப்பினார். அதற்கு மேஜிஸ்ட்ரேட் பாரதிதாசனிடம் குறுக்கு விசாரணை நடப்பதாக தெரிவிக்கப்பட்டது. மேஜிஸ்ட்ரேட் தன் பணிகளை செய்வாரா, இல்லை தினமும் நீதிமன்றம் வந்து சாட்சியம் அளிப்பாரா என நீதிபதி இளங்கோவன் கேள்வி எழுப்பி ஸ்ரீதர் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.